நமது முன்னோர்கள் வழிகாட்டுதலின்படி எத்தனையோ வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். அப்படி நாம் பின்பற்றும் வழிபாட்டு முறைகள், அதன் சிறப்பான பலன்கள் மற்றும் நமக்கு தெரியாத சில தகவல்கள் பற்றி கூறுவதுதான் ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சி. ஆடி பெருக்கு. பெருக்கு என்றால் பெருக்குதல் என்று பொருள். ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் 18ஆம் நாளை ஆடி பெருக்கு என்கிறோம். இந்த நாளில் நல்ல காரியங்களை துவக்கினாலும் எந்த மங்கள பொருளை வாங்கி வைத்தாலும் அது பல மடங்காக பெருகும் என்பது நம்பிக்கை. அதனால்தான் ஆடிப்பெருக்கு நாளில் விதைகள் விதைத்து விவசாயத்தை துவங்குவது, வீட்டில் மங்கள பொருட்களை வாங்கி வைத்தல், திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுக்களை துவக்குவது போன்ற மங்கள காரியங்கள் துவக்கப்படுகின்றன. மேலும்.